அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
நீங்களும் அடுத்து வாங்க.
சஷ்டி நாயனுக்கு திருவடி சரணம். ஆறுபடையப்பனுக்கு ஆறுபடையப்பனின் திருவடி சரணம். ஆதி சிவனின் திருவடி சரணம். சங்கு சக்கரதாரியின் திருவடி சரணம். ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்கு கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக்கொண்டு, வாழும் சிவமகா சித்தருக்கு திருவணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, நான் ஒரு வேலையை தேடிக்கொண்டிருக்கிறேன். அது சரியாக அமைவதாக இருக்க மாட்டேங்குது. அது எவ்வாறு அமையும் என்பதனை கூறுவ திருவடி தொட்டு தொடர்ந்து அதை தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுருங்க.
என்னது?
வேலையை அமைச்சு தர வேண்டி.
ஆமாம், அது அகத்திய பெருமான் காலடியில் வச்சிருக்கிய, அதை ஞாபகப்படுத்துங்க வேணாம்.
ஆமாம். எங்கள் அப்பாவுக்கும் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது.
சரி, அது
ஆல்ரெடி இதய அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க. 5 வருஷம் முன்னாடி பண்ணோம்.
இல்லை, அவங்களுக்கு தனியாக கேளுங்க.
ஆ சரி.
சொல்லிவிட்டு உங்கள் அப்பாவுக்கு என்ன மேட்டர் வருது, என்னது இது
அது கிட்னியில் உப்பு சத்து நிறையா
உப்பு சத்து இருக்குது அப்படின்னு சொல்லுதாங்க. ட்ரீட்மெண்ட்டு எடுக்கணுமா என்னன்னு?
இப்போ எடுத்து இப்போ மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சரி சரி, அது தனியாக ஆசையாக கேளுங்க. முதல்ல வேலை கேட்டுட்டு ரெண்டையும் தனித்தனியாக ஆகத்திட்ட ஒன்றா கேட்டுக்கோங்க, ரெண்டையும் பிரித்து கேட்டுக்கோங்க.
ஆ சரி. ஆ சரி சரி. ஆ சரி.
இறைமகா ஞான சபையின் ஆதி சிவசூட்சம நூலினுடைய அற்புத நிலை கேட்டு நிலை கண்டு அதன் ஆசி நிலை கண்டு அற்புதமான ஆற்றல் தனை உணர்ந்து அமர்ந்து வந்து சிவசபையோடு கலந்து ஆகம நிலைகளையெல்லாம் நிறைவேற்றி ஆற்றலோடு சிவசபையின் தொடர்புக்குள் இருந்து வரும் நற்சீடனுக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நம.
ஏற்றம் கொண்டு உரைத்தவாறு ஒவ்வொரு நிகழ்வுகளும் இகலோகத்தில் நடைபெறும் வாழ்வியல் நிகழ்வுகள் யாவும் தன்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணிய நிலை பாவ நிலைகளுக்கு ஏற்றவாறு அது வடிவமைக்கப்படுகின்றன என்று அமைந்த பொழுதும் பிரபஞ்சமகா சபை நாடி வருகின்ற பொழுது புண்ணியங்கள் மென்மேலும் மென்மேலும் பெருக்கெடுக்கப்பட்டு பாவங்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டு அதற்குரிய ஆகம நிலைகளோடு வலம் வருகின்ற பொழுது அற்புதமான நல் நிலை பரவுகின்ற ஆசிகள் உமை வந்து அடைந்து கொண்டிருக்கின்றன என்று அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
உயர்நிலையாய் உத்தம நிலையோடு இச்சபை நாடி சபையினுடைய திருநாமத்தினை அகத்திய நாமத்தினை சிவமகா வாலைச்சித்த நாமத்தினையும் உள்ளூர உரைத்து கொண்டு அற்புதமாய் வலம் வருகின்ற பொழுது தொடர்கின்ற முயற்சி ஆற்றலாய் நீர் அமரும் தலமதிலே அற்புத தென்பொதிகை தலத்தின் ஆற்றல் கொண்டு அத்தகைய சுவடுமாறா நிலைதனிலே அமர்ந்திருந்து அற்புதமாக அருள்பாலிக்கும் அத்துணை கணங்களின் ஆற்றலோடு ஒன்றாக பிரபஞ்சமகா சபையின் கணங்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து உமக்கு நல்ல ஆசிகளை நீர் ஆற்றுகின்ற முயற்சிகளுக்குரிய அஜெய நிலைக்குரிய அற்புதமான அகத்தியன் ஆசியாய் ஜெய ஆசியாக உமக்கு யாம் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அகத்தியன் உரைத்தவாறு தன்னுடைய தந்தையினுடைய உடல் நலநிலை ஒவ்வொரு காலகட்டங்களிலும் அவரவர்கள் தான் ஆற்றி வந்த, தான் கையாண்டு வந்த உணர்வு ரீதியான நிலைகளால் சிற்சில வயோதிக நிலைகள் அடைகின்ற பொழுது அவ்வுடல் ரீதியான மாற்றங்கள் என்பது சற்று தாக்கத்தை உண்டாக்குகின்றன. அவ்வாறு உணவு ரீதியான நிலைகளிலே அதற்கு ஒவ்வாத உணவு முறைகளை உட்கொள்ளாது அதனை சரிவர மேற்கொண்டு உடல் உபாதைகளுக்கு ஒவ்வாத உணவு ரீதியான முறைகளை ஏற்றுக்கொள்ளாது அதனை சரிவர கையாண்டு ஆற்றல் கொண்டு பிரம்ம முகூர்த்த வேலைதனில் அற்புதமாக திருக்குவளை ஒரு குவளை திருநீற்றிலே ஆற்றல் கொண்டு அத்தகைய குவளைதனை திரு ஆற்றல் பெரும் குவளையாக அகத்தியன் மாற்றி நல் தீர்த்த நிலைகளில் திருநீற்று சாம்பல் வைத்து சிறிது சிறிதாக கலந்து தினமும் பருகி பருகி வருகின்ற பொழுது ஆற்றல் கொண்டு அற்புதமாக தன் இல்லமதிலே கோலரு பதிகத்தையும் கந்த சஷ்டி கந்தகுரு கவசங்களையும் ஒலிக்க வைத்து அதனை செவிமடுக்க கேட்டு சிவமகா வாலைச்சித்த நாமத்தினையும் அகத்திய நாமத்தினையும் உம்முடைய குலதெய்வ நாமத்தினையும் உரைத்து வருகின்ற பொழுது அற்புத நிலைகள் நடைபெற்று உம்முடைய இயல்புக்கு ஏற்றவாறு இகலோக காலங்கள் நீர் எத்தகைய காலங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றதோ அத்தகைய காலங்களை தாண்டியும் பிரபஞ்ச மகாசபையின் ஆற்றலோடு வலம் வர அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமான திருநீற்று சாம்பலிலிருந்து வருகின்ற நவபாஷான நிலைகளால் உடல் ரீதியான மன ரீதியான குழப்பங்கள் அனைத்தும் தீர்கின்றவாறு ஆற்றல் பெற்ற அற்புதமான திருப்பழனி போகனுடைய பேராற்றல் கலந்திருக்கும் அற்புத திருநீற்று சாம்பல் இதுவென்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அதனை முறையாக இறை ஆற்றலோடு அதனை கையாண்டு வர அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம் யாம் உமக்கு இருவருக்கும்.
ஓம் அகத்தீசாய. ஓம் அகத்தீசாய. அம்மாக்கும் முட்டு வலிக்கு, அதுக்கும் இது சாப்பிட சொல்லலாமா? 48 நாள்.
ஒன்றாக கலந்திருந்து இறை சபை ஆசி என்பது, இறை சற்சங்க நிகழ்வில் அகத்தியன் கூறும் ஓராசி என்பது அனைத்திற்கும் அது பகிரப்படுகின்றன. இருந்த பொழுதும் தனித்தனியான ஆகம ரீதியாக அது வந்துவிடும் என்பதற்காக அகத்தியன் ஓராசியாய் அதனை உரைக்கின்றோம். மறுபடி மறுபடி வினா தொடுக்கின்ற பொழுது ஒரு ஆகம நிலைக்குள் செல்லும் என்கின்ற காரணத்தால் அகத்தியன் ஆகம நிலையிலிருந்து மாறுபட்டு அகத்திய சபையின் தொடர்பினை ஆகமமாக யாம் உரைத்து உமை சார்ந்தோரை யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புத பணிக்காக இச்சபை நாடி அழைத்து வருவதற்கும் கிளை சபையில் நடைபெறுகின்ற உமது தலத்தின் அருகாமையில் இருக்கும் ஆற்றல் கொண்ட கிளை சபையில் நடைபெறும் அற்புத சற்சங்க நிகழ்விற்கு உமை இணைந்தோர்களை அழைத்து வந்து சற்சங்க நிகழ்வில் அமர வைத்து யுகமாற்ற நிகழ்விற்கு பணியாற்ற அகத்தியன் ஆகம நிலையாக உமக்கு வழங்கி அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
நற்சுப நிகழ்வு உமது தாயாருக்கும் நிகழும்.
ஓம் அகதி.
அதிசயம் அற்புதம் அபூர்வம் நடத்துகின்ற சபை இச்சபை என்ற அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.